Arasiyal today.
வாங்கிய கடனுக்கு வீட்டை அபகரித்துக் கொண்டதாக கூறி நாகை ஆட்சியர் அலுவலகத்தில் பெண் ஒருவர் குடும்பத்துடன் தலையில் பெட்ரோலை ஊற்றி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த மறைஞாயநல்லூரைச் சேர்ந்தவர் ஜானகி. இவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மருத்துவம் பார்க்க பக்கத்து வீட்டுக்காரரான செந்தில்குமார் என்பவரிடம் தனது வீட்டு பத்திரத்தை அடமானமாக வைத்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் சிறுக சிறுக என ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுள்ளார். இந்நிலையில் வாங்கிய கடனை கட்ட முடியாத காரணத்தால் ஜானகியின் வீட்டை செந்தில்குமார் எடுத்துக் கொண்டதாக தெரிகிறது. இதனிடையே தனது வீட்டை மீட்டுத் தர வேண்டும் என ஜானகி வேதாரண்யம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதற்கு போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மன உளைச்சலுக்கு ஆளான ஜானகி தனது கணவர் மாதவன், பிள்ளைகள் முகேஷ், முகிதா ஆகியோருடன் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தலையில் பெட்ரோலை ஊற்றி தற்கொலைக்கு முயன்றார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இதையடுத்து அங்கிருந்த போலீசார் தலையில் ஊற்றிய பெட்ரோல் பாட்டிலை பிடுங்கி எறிந்துவிட்டு தற்கொலைக்கு முயன்ற குடும்பத்தினரின் தலையில் தண்ணீரை ஊற்றி அவர்களை அங்கிருந்து அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். வாங்கிய ஐந்து லட்சம் ரூபாய் கடனுக்கு சிறுக சிறுக ஒரு லட்சம் இரண்டு லட்சம் என வழங்கினால் அதனை செந்தில்குமார் பெற்றுக்கொள்ள மறுப்பதாகவும் குடியிருக்கும் வீட்டை அபகரித்துக் கொண்ட அவர் மீது ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கண்ணீர் மல்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் வந்து ஒரு வருடம் கடன் கடன் வாங்கினது உண்மை சார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அதனால எங்களை வீட்டை விட்டு வெளில ஆக்கிவிட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு எந்த விதத்துலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்க, நியாயம் கிடைக்கவே இல்லை. எல்லா இடத்துக்கும் நியாயம் எடுத்து பார்த்தோங்க, ஒரு இடத்துல நியாயம் கிடைக்கல. நாங்கள் செத்தாதான் நியாயம் கிடைக்கும்னா அப்படி தான் நாங்கள் சாவறதுக்கு தயார்.
இன்னைக்கு என்னம்மா பண்ணீங்க?
எங்களுக்கு இன்னைக்கு நான் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், பெட்ரோலை ஊற்றிக்கிட்டேன் கொளுத்துக்கிறதுக்கும்.
அம்மா, யார்கிட்ட பணம் வாங்குனீங்க? எவ்வளவு கா- பணம் வாங்குனீங்க?
நாங்கள் நாங்கள் வந்து செந்தில்குமார்கிட்ட நாங்கள் பணம் வாங்கினது உண்மை.
எவ்வளவு கட்டுனீங்கம்மா திருப்பி? இப்போ என்ன டார்ச்சர் பண்றாங்க உங்களை?
அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்கேன் சில்லறையாகவே. அவன்கிட்ட பணம் கொண்டு போய் கொடுக்க போகிறதுக்கு அவன் வாங்க மாட்டாங்கிறான். எங்களை வந்து கொல்றேன், முடிவு கொன்று கொளுத்தி விடுவேன், இங்கே வரக்கூடாது இந்த ஏரியாவுக்கு அப்படின்னு சொல்லி வீட்டை விற்கிறதுக்கு நிற்கிறாங்க, முடிவு பண்ணிட்டாங்க. இந்த பொண்ணு படிச்சுட்டு நான் இப்போ ஆவணம் பூரா அங்கே இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து கேட்டு பார்த்தாங்க, ஒரு விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது. இந்த பொண்ணு எதிர்காலம் என்ன ஆகுறது, இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது, எல்லாத்தையும் யோசனை பண்ணி நான் முடிவு பண்ணி தான் எல்லா இடத்துக்கும் நான் வந்து கேட்டு பார்த்தேன். எந்த இடத்துலையும் எனக்கு உதவியே இல்லை. அப்போ நான் எந்த உதவி எதுனாடி நான் இருக்கிறது?
இப்போ உங்க வீட்டு